கடந்த வருடம் வெளியிறக்கிய மேற்கு தொடர்ச்சி பாதுகாப்பு விதிமுறைகளின் கரடு அறிக்கையின் கால அளவு நிறைவு பெற்றதோடு கடந்த 31ஆம் தேதி மத்திய வனம் சுற்றுச்சூழல் அமைச்சகம் வெளியிட்ட புதிய கரடு அறிக்கையில் மாவட்டத்தில் 51 வில்லேஜுகள் உட்படுத்தப்பட்ட போதும் இது மக்களுக்கு வசிக்கும் பகுதிகளை பெரிதளவில் பாதிக்காது என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பாதுகாக்கப்பட்ட வனங்களின் வழியாக பஃபர் சோன், துரந்த நிவாரண சட்டப்படி 13 பஞ்சாயத்துகளில் ஏற்படுத்தப்பட்ட கட்டுமான தடை போன்றவை குறித்த பிரச்சினை போல ESI அறிவிப்பும் மக்களை பாதிக்காது என்று ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். உம்மன்சாண்டி அரசின் காலத்தில் கஸ்தூரி ரங்கன் ரிப்போர்ட்டை தொடர்ந்து மக்களுக்கு ஏற்பட்ட பயத்திற்கு தீர்வு காண புதிய ரிப்போர்ட் கொடுக்க உம்மன் we Oommen commission நியமிக்கப்பட்டது. உம்மன் we Oommen commission மக்களிடமிருந்து நேரடியாக புகார்களை பெற்றுக்கொண்டது. பஞ்சாயத்துகள் இதற்காக சிறப்பு கிராம சபைகள் அழைத்து சேர்த்து மக்கள் வசிக்கும் பகுதிகள் முழுவதுமாக நீக்கம் செய்து ரிப்போர்ட் தயார் செய்யப்பட்டது. இந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் 2013இல் ESI கரடு அறிக்கை இறக்கப்பட்டது. விவசாய இடங்களும் மக்கள் வசிக்கும் பகுதிகளையும் நீக்கம் செய்து வனங்கள், மலைப்பகுதிகள், பாறைக்கட்டுகள், சதுப்பு நிலங்கள், அணைக்கட்டுகள், சுற்றுப்புற பகுதிகள் போன்ற பகுதிகள் ESIயில் உட்படுத்தப்பட்டது. மற்ற மாநிலங்களிலும் கஸ்தூரி ரங்கன் ரிப்போர்ட்டின் அடிப்படையில் ESIக்கு அறிக்கை இறக்கிய போது கேரளத்தில் மட்டுமே கஸ்தூரி ரங்கன் ரிப்போர்ட்டில் உள்ள பிரச்சினைகளுக்கு தீர்வு கொண்டுள்ள உம்மன் we Oommen commission ரிப்போர்ட்டின் அடிப்படையில் ESI நிர்ணயிக்கப்பட்டது. முதல் கரடு அறிக்கையில் 13,000 சதுரடி கிலோமீட்டர் ESIயில் உட்படுத்தப்பட்ட போதும் தற்போது 9,993.7 சதுர கிலோமீட்டர் மட்டுமே மாநிலத்தின் ESI எல்லையாக உள்ளது. நியூஸ் பியூரோ, ராஜகுமாரி.